ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நாராயணீய வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்தியாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரை விட, இளைய தளபதி விஜய் சாரை விட, சூப்பர் ஆக்டர் ஷாருக் கானை விட ஹையஸ்ட் பே புஷ்பா டூ படத்துக்காக Allu Arjun அவர்கள் வாங்கியிருக்கார். ஸோ இதன் மூலம் இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குகிற நடிகர் அப்படின்ற மிகப்பெரிய பெருமை பெற்றிருக்காரு. இவருடைய பெருமைக்கு என்ன காரணம் அப்படின்றத இவரது ஜாதக ரீதியாக பார்த்துடலாம். திரு Allu Arjun அவர்களுக்கு வந்து மிதுன லக்னம், லக்னத்துக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி. பல பெரிய பெரிய ஸ்டார்களுக்கு சுக்கிரன் விரயஸ்தானத்தில் தான் இருக்கார். அது இந்தியாவிலேயே மிகப்பெரிய நடிகை அப்படின்னு நான் நினைக்கிற அனுஷ்கா ஷெட்டியாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் சாராக இருந்தாலும் சரி, அல்லது இன்னும் பல பெரிய விவிஐபி நடிகர்கள் பல பேருக்கும் விரயஸ்தானத்தில் தான் சுக்கிரன் ஆட்சியை உச்சமாக பெற்றிருப்பார். அதே போல் இவரது ஜாதகத்திலையும் விரயஸ்தானமாகிய பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் கலைக்கு நாயகன், கலைக்கு காரகன், நடிப்பு திறமையை அழகாக வெளிப்படுத்தக்கூடிய அந்த திறமையை தரக்கூடிய சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் வீற்றிருந்து இவருக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய நடிகர் அப்படின்ற பெரும் அந்தஸ்தை தந்திருக்கார். ஹையஸ்ட் பெய்டு ஸ்டார், அதிக சம்பளம் வாங்கும் இந்தியாவின் நம்பர் ஒன் நடிகர் அப்படின்ற பேரை இவருக்கு இந்த பீரியடில் தந்திருக்கார். அதற்கு மிக முக்கிய காரணம் சுக்கிர பகவான் தனது சொந்த ஸ்தானத்தில் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதே போல பாக்கியாதிபதி சனீஸ்வர பகவான் உச்சம். பாக்கியம் அப்படின்னா அதிர்ஷ்டம். அந்த பாக்கியாதிபதி ஒன்பதாம் வீட்டின் அதிபதி ஸ்ட்ராங்கா ஆட்சியோ உச்சமாக பெற்றிருந்தா மிக சிறப்பான தனப்பிராப்தி, தன யோகம், மிக பெரும் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதனுடைய அடிப்படையில் இவரது மிதுன லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டின் அதிபதியாகி பாக்கியாதிபதி சனீஸ்வர பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்ச பலன் பெற்றிருக்கிறதால மிகப்பெரிய விவிஐபி அப்படின்ற அந்தஸ்தை பெற்றிருக்காரு. சினிமா இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய வெற்றிகரமான கலைஞராக வந்திருக்காரு. அதே போல் ஆறில் குரு பகவான் இருக்கிறதால இவருக்கு நிறைய மறைமுக எதிர்ப்பு இருந்தாலும் அதையெல்லாம் முறியடிச்சு வின் பண்ணுவார். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது. அதே போல் தனாதிபதி சந்திரன் எட்டாம் வீட்டில் இருக்கிறதால அது திடீர் அதிர்ஷ்டத்தையும் தரும். ஏன்னா தனாதிபதி எட்டில் மறைஞ்சிருக்கும் போது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செலவு, திடீர் முன்னேற்றம். அதாவது Allu Arjun இந்தியாவில் number one salary high paid star ஆவார்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா அவர் வந்து தெலுங்குல ஒரு முக்கிய நடிகர் தான். ஆனால் அவர் வந்து தென்னிந்தியாவிலே பெரிய ஸ்டாராகி இந்திய அளவில் மிகப்பெரிய புகழ்மிக்க ஒரு நடிகர் ஆவார் அப்படின்றதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய டேலண்டான ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது அவர். ஏன்னா நம்ம எந்த எரிச்சலையும் சொல்ல, ஃப்ராங்கா என்ன உண்மைன்றதை சொல்கிறோம். அவர் வந்து ஒரு லவ் பாய் கேரக்டர், ஜாலியாக இருக்கக்கூடிய கேரக்டர், ஜாலியாக அந்த காமெடி பண்ணிட்டு டான்ஸ் ஆடிட்டு போகக்கூடிய ஒரு நார்மல் பையனுடைய ஆக்டிங் டேலண்ட் தான். ஒரு மற்ற நடிகர் மாதிரி தான் அவரும். அப்படி ஒன்றும் மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் நடிகர்லாம் ஒன்றும் கிடையாது அவர். ஆனால் ஒரு சாதாரண திறமை இருந்தாலும் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டம், அதாவது பாக்கியாதிபதி என்ற சனீஸ்வர பகவான் உச்சபட்ச பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் இருக்கிறதால அதிர்ஷ்டாதிபதி அதிர்ஷ்டத்தில் கோணத்தில் உட்காந்துருக்கார். ஒரு கோணாதிபதி ஒரு கோணஸ்தானத்தில் உட்காந்து உச்சபலம் பெற்றிருக்கிறது மிகப்பெரிய யோகத்திற்கு வழி தந்தது. அதிர்ஷ்டத்தின் உச்சமாக இன்னைக்கு இந்தியாவிலேயே ஹையஸ்ட் பெய்டு ஸ்டாராக உருவாகி இருக்கார். இது அவரது திறமைக்கு மீறிய வெற்றி. அதுதான் அதிர்ஷ்டம். ஒருத்தவங்களுக்கு திறமை ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். ஒருத்தவங்களுடைய திறமைக்கு அவருக்கு ஐம்பது ரூபா சம்பளம் தரலாம். ஆனால் அவருக்கு நூறுரூபா சம்பளம் கிடைக்காதுன்னா அதுதான் அதிர்ஷ்டம். அதனுடைய அடிப்படையில் இவருக்கு நல்ல அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு பாக்கியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வீட்டிருந்தது ஆகும். அதே போல் லாபஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சியில் இருக்கார். அதனால் நிறைய நிலம், நிறைய லேண்டு, நிறைய வீடு மனை, ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனம், இம்போர்ட்டர் காரில் பவனி வரக்கூடிய யோகம் எல்லாத்தையும் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் தந்திருக்கார். அதாவது லாபாதிபதி லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கும் போது பெருத்த லாபம் ஏற்படும். அதனுடைய அடிப்படையில் இவருக்கு பிறவிலே ஒரு பெரிய கோடீஸ்வரர் தான், மிகப்பெரிய வெல்த்தியான ப்ரொடியூசர் ஃபேமிலி தான், சிரஞ்சீவி சாருக்கு சொந்தக்கார ஃபேமிலி தான். அதனுடைய அடிப்படையில் இவர் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன். அதே போல் லாபத்துக்கு மேலே லாபம் வந்துட்டே இருக்கும் அவருக்கு. அதே போல் பாக்கியாதிபதி உச்சம் பெற்றதோடு மாத்திரம் இல்லாமல் லாபாதிபதி லாபஸ்தானத்தில் வீட்டிலிருந்து அங்கே புதனோட சேர்ந்திருக்கிறதால புதன்ற அந்த நடனத்திலையும் சிறந்த திறமையுடையவர். ஏன்னா புதன் வந்து வித்தைக்கு காரகன். அந்த வித்தைக்கு காரகன் லாபஸ்தானத்தில் வீட்டிருக்கும் போது அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு சூப்பர் டேலண்ட் இருக்கும். சிங்கிங்கில், டான்ஸிங்கில், மியூசிக் டைரக்ஷனில், அல்லது உணவு சமைப்பதில், அல்லது கம்ப்யூட்டர் மென்பொருள் உருவாக்கி விற்கிறதுல மிக சிறப்பான திறமைசாலிகளாக இருக்காங்க. எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நிபுணத்துவம், சிறந்த நிபுணத்துவம் வாய்ந்தவங்களா ஏதாவது ஒரு துறையில், ஏதாவது ஒரு விஷயத்தில், ஏதாவது ஒரு கலைகளில் ஆர்வமாக இருக்காங்க அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதே போல் விரயஸ்தானத்தில் கலைக்கு காரகன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும்போது அந்த உடல் மொழி, நடிப்பு திறமை, சொகுசாக வாழக்கூடியது, அதாவது ராயல் லைஃப், லக்ஸரி லைஃப்பை என்ஜாய் பண்ணுறது, நிறைய ஊர் உலகத்தை சுற்றுறது, டிஸ்கோதே பாட்டின்னு போயிட்டு வர்றது, காதல் விஷயங்களை ரொமான்ஸ் விஷயத்தில் சிறந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது அப்படின்னு பலவிதமான விஷயங்களிலும் சுக்கிர பகவான் முன்னேற்றத்தை தருகிறார். அதே போல் குரு பகவான் எந்த கிரகத்தை பார்க்குறாரோ அந்த கிரகம் சம்பந்தமான தொழிலில் முன்னணியில் திகழ்வாங்க. இவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் சுக்கிரனை பார்க்கறதால கலைத்துறையில் மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்றிருக்கார். அதே போல் லாபாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்றதும் இவர் ஹையஸ்ட் பெய்டு ஸ்டார் ஆனதுக்கு ஒரு மிக முக்கிய காரணம். ஏன்னா லாபன்றது முக்கியம். லாபாதிபதி, அதே போல் பாக்கியாதிபதி, அதே போல் கலைக்காரங்கன் சுக்கிரனை குரு பார்த்தது, இது எல்லாமே இவர் இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய அளவில் தன்னுடைய திறமைக்கு மீறி, தன்னுடைய தகுதிக்கு மீறி அவர் இந்த அளவுக்கு ரெகக்னைசேஷன் அடைஞ்சிருக்காருன்னா உண்மையிலே அவர் அதிர்ஷ்டசாலி தான். பாக்கியாதிபதி உச்சம் பெற்றது ஒரு அதிர்ஷ்டம், லாபாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்றது ஒரு அதிர்ஷ்டம், கலக்கிக்காரகன் சுக்கிரனை குரு பார்த்தது ஒரு அதிர்ஷ்டம். இப்படி பல விதமான அதிர்ஷ்டத்தை பெற்றதால தான் இவர் இன்னைக்கு இந்தியாவிலே ஹையஸ்ட் பெய்டு ஸ்டார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய உயர்வான நிலைக்கு அடைஞ்சிருக்காரு. ஏன்னா புஷ்பா தான் இந்தியாவிலே பெரிய படம்னு இல்லை, நான் எதை வைத்தறிச்சல்ல சொல்ல, அவர் மேலே எந்த கோபத்திலையும் சொல்ல, நான் அவருடைய ரசிகன் தான். இருந்தாலும் சரத்குமார் சார்லாம் I love India அந்த படம் இந்த படம் இதை விட புஷ்பாவோட பத்து மடங்கு பெரிய படம்லாம் பண்ணிட்டார். அதே மாதிரி விஜயகாந்த்லாம் வந்து கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை, ஆனஸ்டாஜி அப்படின்னு தம்பி தங்க கம்பி அப்படின்னு பல ரிஸ்கான ஷாட்லாம் ஹெலிகாப்டர் சீன்லாம் நடிச்சிருக்காரு. அவங்களுக்கெல்லாம் தேசிய அளவில் இந்த அளவுக்கு ரெகக்னைசேஷன் கிடைக்கல. அவங்க திறமை இருந்தும் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இவர் வந்து பெருசாக ரிஸ்க்லாம் ஒன்றும் இல்லை, அந்த ஸ்ரீவல்லி அப்படி சொல்லி சும்மா அப்படியே ஜாலியாக ஆடிட்டு அப்படியே ஒரு பாட்டு பாடிட்டு அப்படியே கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணிவிட்டு தேசிய அளவில் புகழ் பெற்றுட்டார். பெருசால ரிஸ்க்லாம் ஒன்றும் இல்லை அந்த படத்தில். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒருத்தவங்களுக்கு டேலண்ட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் சொல்லப்போனால் டேலண்ட்னு தேவையே இல்லை, அதிர்ஷ்டம் இருந்தால் போதுங்க. ஏதோ ஒரு ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட் சுமாராக பெர்ஃபார்ம் பண்ணால் கூட பரவாயில்ல, அதிர்ஷ்டம் தனாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்து, லாபாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்து, பாக்கியாதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவங்களுடைய லைஃப் வந்து வேறு லெவலில் இருக்குது. அதே போல் அவங்க எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறை சம்மந்தமான கிரகத்தை குரு பார்க்கணும். ஒருத்தவங்க சட்டம் காவல்துறையில் பெரிய அளவில் புகழ் பெறணும் அப்படின்னா செவ்வாய் குரு பார்க்கணும், அல்லது செவ்வாயோட குரு சேரணும், கேந்திரத்தில் அமரணும். அல்லது உணவு தொழிலில் பிரபலமாகணும்னா சந்திரனோட குரு சம்மந்தம் பெறணும். அதே போல் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஆடல் பாடல் கலையில் பிரபலமாகணும் அப்படின்னா சுக்கிரனோட குரு சம்மந்தம் பெறணும். இவருக்கு வந்து சுக்கிரனை குரு பார்க்குறது மிகப்பெரிய சிறப்பான ஒரு அமைப்பு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண நண்பர்களே.